அவங்க நிறைய ஹார்ட் இருக்கு. அதெல்லாம் இந்தாங்க இந்த மிஷின் கன் கா நான் உங்களுக்கு வந்து வாய் கம்மிங்க, ஆ கம்மிங்க, ஆ கம்மிங்கன்னு சொன்னேன்.
என்ன பண்ணணும்?
இது சரிப்பட்டு வராது. நான் பெரிய மிஷின் எல்லாம் எடுத்துக்கணும். அப்போதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இதுதான் உங்களுக்கு சரிப்பட்டு வரும். அந்த குட்டிகள்லாம் நல்லா கத்துறதா? ஓகே, இப்போ அஞ்சுல இருந்து டுவெண்ட்டி கிலோ வெயிட் போட்டீங்க. சூப்பர்.
எனக்கு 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 தான், எனக்கு தான்.
அப்ப நீங்க இருபத்தஞ்சு கிலோ வெயிட் போட்டுருவீங்க.
ஹாய் கம்பத்தண்ணா, வாங்க அண்ணா, வாங்க அண்ணா, welcome. என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா?
தலை சீவணும். இருங்க, கை கம்மி, கை வாஷ் பண்ணணும்.
ஐயா.
ஃபர்ஸ்ட் தண்ணி வெயிட் பண்ணுங்க. எந்த ஒரு ஐடியா இருக்கு. இதை நீங்க உடச்சாலும் உடச்சு
அந்த பையன் அதில் உள்ள பையனே தம்பியே, அதில் அதில் எடுத்து வை எல்லாத்தையும். அம்மா எடுத்து வைம்மா. தண்ணி பிடிச்சி விளையாடாத ராத்திரில.
அப்ப எனக்கு சோறு கொடுப்பேன்.
ம். வாட்டாய் நான் சும்மா தானே இருக்கேன், வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு. Hi hi, welcome welcome madam. வாங்க மேடம் வாங்க. லைவ்ல இருக்கிற எல்லாரும் லைக் போட்டு விடுங்க. புதுசாக வர்றவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
டப்பு வர விட்டீங்களா?
ஆமாம்,
டப்பு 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 டப்பு.
சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன்டி, நீ சாப்பிட்டியா?
வாஷ் பண்ணுங்க, வாஷ் பண்ணுங்க.
அம்மா, நீனே தைச்சுக்கோ.
ம்
வலி வலிக்குது, நீனே தைச்சுக்கோ.
எடுத்துகிட்டு போய் விளாண்டில எடுத்து வைக்க மாட்டியா?
நீயே தைச்சுக்கோ.
ஏன் நீ தானே எடுத்துகிட்டு போன, நான் ஏன் எடுத்து வைக்கணும்?
நீ குடிக்க
குடி குடி.
வளர்ந்துட்டா.
வரேன்.
சுடுதண்ணி.
ம்
சுடுதண்ணி.
சரி பரவாயில்ல இந்தா. சிஸ்டர் இனிய இரவு வணக்கம். சாப்பிட்டீங்களா? இரவு வணக்கம் அண்ணா. சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா?
அம்மா, வளைவில கழிச்சிருப்பா.
இல்லைம்மா, உடஞ்சிட்டு. நான் இப்போ தான் சாப்பிட்டேன். ஓகே அண்ணா. இன்னைக்கு ஈரோடு திருப்பூர் விநாயகர் ஊர்வலம் ஃபுல் டிராஃபிக்கு. விநாயகர் ஊர்வலம் நேற்று தானே போயிருக்கோம். இன்னைக்கு நாலாவது நாளாச்சு. இன்னைக்கா போணுச்சு? நேத்தானே அண்ணா டிராஃபிக்காக இருக்கும் விநாயகர் ஊர்வலம். சதுர்த்தி ரெண்டு மூணு நேற்று ஃப்ரைடே தான் மூணாம் நாள்.
ஓ ஆமாம், அப்போ ரோடெல்லாம் ஃபுல் டிராஃபிக்காக இருக்கும்ல. ஏம்மா ஏம்மா சொல்லு. ஆ என்ன செஞ்சான் அஜய்? குடு அஜய், கத்த விடாத அஜய், எனக்கு குடு. ஈரோடு திருப்பூரில் அஞ்சாவது நாள். ஓ அப்படிங்களா, சரி சரி அண்ணா. இங்கெல்லாம் மூணாவது நாள் தான். சரி, அதனால தான் கேட்டேன். ஆமாம், செமையாக டிராஃபிக்காக இருக்குது இங்கேயே. சும்மா ஏரியாவில் இருக்கிற ரோட்லேயே போக முடியல, அப்படி இருக்கு.
கம்மி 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 கட்டுறா
உடுப்பா
வெனமாரிக்கா.
வேணாம் மாரி இருக்கேனா? சரி
ஓகே.
போ, அண்ணன் ஃபேன் போட்டு விடுவான் போ. அஜய் பாப்பா ஃபேன் போட்டு விடு போ.
பிளாக்மா பிளாக்மா.
சரி போ. அதில் கிறுக்கக்கூடாது. ஆமாம் பாப்பா, ஏச்சு வந்து அடிப்பா அப்புறம். பாப்பா இங்கே பாரு, அது கிறுக்காத சொல்கிறேன். செவுத்துல ஏன் கிறுக்குற?
சவுக்கில்லம்மா, போதுமா.
சரி போர்டில் ஏன் கிறுக்குற போ.
எழுதலாம்.
அதை வச்சு அதில் எழுதக்கூடாது
எல்லாமே மறந்து வச்சியா?
போ. அண்ணன் ஒரு ரஃப் நோட் எடுக்க போகிறான் போ. எனக்கு என்ன?
குட்டி நோட்ஸ் எங்க?
அஜய், ஸ்டாப்லர் பின்னில் கை மாட்டுனுச்சுன்னா அவ்வளோதான் சொல்லிட்டேன். இங்கே கொடு. அதெல்லாம் விளையாட்டு கிடையாது. ஸ்டாப்லர் பின்னில் என்ன விளையாட்டு? கொடு, கையில் கொடு.
குட்டி நோட்ஸ் எங்க?
நீ இங்கே கொடு என்கிட்ட.
அம்மா, அனு மட்டும் வச்சிருக்கா.
நீ இங்கே கொடுப்பா, இங்கே கூட.
லைவ்ல இருக்கிறவங்க கமெண்ட் பண்ணுங்கள், லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இனிமேல் அவங்களும் இதோ யாராச்சும் ரீல்ஸ் போடணும்னா பண்ண வரமாட்டேன்.
வர வேணாம் போ, வர வேணாம். ஆண்டனி பேசவும் வேணாம் போ. பெரிய மனுஷன் நீ, இந்த வயசுல கோவம் வருது. ஹாய் அக்கா வணக்கம். வாங்க வாங்க சார், வாங்க சார். இப்போதான் கண்ணு தெரியுது சாருக்கு. ரெண்டு மூணு நாளாக சார் எங்கே போனாருன்னு தெரில. எங்கே சார் போனீங்க மூணு நாளா? ஏன் சார் ஜானி சார் அவ்வளோ பிஸியாக இருக்கீங்களா என்ன? ஐயோ பாவம் சாருக்கு நிறையவே ஒர்க் இருந்துச்சு. ஓஹோ அப்படிங்களா? எப்படி நைட்லேயும் ஒர்க் பண்ணிகிட்டே இருப்பீங்களா? ஆஃபீஸில் இருப்பீங்களா? ஓகே சார், பரவாயில்ல சார்.
மா மா நீ புழு நீ புழு சொல்லிட்டா நீ வத்த பேச்சுனாலே இந்த சொல்லிக்கா.
ஏம்மா? ஆமாம்மா.
அப்ப அண்ணா எல்லா பேச்சும் திருப்பி இதோ கொஞ்சம் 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 பேச்ச திருப்பி எழுந்துடாமா.
ஆ ம் ம் எப்படி எழுதலாம்மா?
அண்ணன் ஃப்ளூட்டில் எழுதலாம். அப்போ இப்படி பண்ணி எழுதலாமா? இப்படி பண்ணினா எழுதக்கூடாது.
ஆமாம்,
இப்படி பண்ணினா எழுதலாம்.
அவங்க அடக்குறான். விடு. ஒரு பேஜை வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஒரு பேஜ் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணதுக்கப்புறம் தான் நெக்ஸ்ட் பேஜுக்கு போகணும்.
நான் எப்படி எழுதிக்கிறேன்? நான் எழுதிக்கிறேன்.
சூப்பராக இருக்குமா? இவன் இப்படி செய்ய மாட்டான். இப்படி விட்டுட்டு இங்கே இங்கே நிறைய எடுத்து எடுத்து வீணாக்குவான்.
ஆமா.
சாருக்கு அப்படி வேலை செஞ்சு பழக்கமே இல்லை. ஆனால் என்ன பண்ணுறது? Okay sir, okay sir, I understand. அப்புறம் வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்கீங்க அக்கா? எல்லோரும் நல்லா இருக்கோம். அங்கே வீட்டில் எல்லோரும் எப்படி இருக்காங்க? வேலை முடிஞ்சா? வீட்டுக்கு வந்துட்டியா? சாப்பிட்டியா? லைவ்ல இருக்கிறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். என்ன அண்ணன் மேலே பாப்பா கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்களா? ஆமாம் ஆமாம், ரெண்டு பேருக்கு என்ன வேலை? ரெண்டு பேரும் ரஃப் நோட்டில் ட்ராயிங் பண்ணிகிட்ருக்காங்க. நான் என்ன சொல்ல, ரஃப் நோட் வாங்கி கொடுக்கும்போது என்ன சொல்லுவேன்? ஃபஸ்ட்டு பேஜ்லேருந்து தான் போகணும், நீ பாட்டுக்கு இஷ்டத்துக்கு அப்படியே நவுத்தி ஒரு நாலு பேஜ் பார்த்தா வேஸ்ட்டாக இருக்கும், ஒன்றுமே இருக்காது. அடுத்து பார்த்தா நடு சென்டரில் ட்ராயிங் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரியே பண்ணுவான். இவ ஒரு பேஜ் முடிஞ்சாதான் அடுத்த பேஜுக்கு போவாள். அந்த மாரி இருக்கும். அது வந்து கம்ப்ளைண்ட் பண்ணுது, அம்மா நீ என்ன சொல்லியிருக்க என்கிட்ட? ஒரு பேஜ் முடிச்சாதானே நெக்ஸ்ட் பேஜுக்கு போகணும்னு சொல்லியிருக்க. அண்ணன் இப்படி பண்ணுறாம்மா, வந்து கேளுமா வாம்மா அப்படின்ட்டு சொல்லுது. இங்கே எல்லோரும் நல்லா இருக்காங்கக்கா. ஓகே ஓகே ஜானு. நைட்டு என்ன சாப்பாடு? நைட்டு என்ன சாப்பாடு வீட்டில்? இல்லை வெளியில் சாப்பிட்டியா?
என்கிட்டயும் வீட்டில் நிறைய புக் இருக்குது. ஒரு டென் பேஜஸ் எழுதியிருப்பேன். அப்புறம் மீதி பேஜஸ் காலியாக தான் இருக்கும். ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்குது. இது பண்ணுறது இவன் எப்படி பண்ணுவான்னா, ஒரு பேஜ் ஃபஸ்ட்டு பேஜ் ட்ராயிங் பண்ணுறான், ஏதாவது எழுதுவான். அடுத்து அவன் இஷ்டத்துக்கு எந்த பேஜ் கிடைக்குதோ அந்த பேஜுக்கு போயிடுவான் அப்படியே. இவ அப்படி பண்ண மாட்டா. ஒரு பேஜில் பாதி கேப் இருந்தாலும் அதில் திரும்ப அதில் ட்ராயிங் பண்ணும், அதில் எழுதும். அதுக்கப்புறம் தான் அடுத்த பேஜுக்கு போகுமே. எப்போ வாங்கி கொடுத்தேன் ரஃப் நோட் இன்னும் வச்சுருக்கேன். இவனுக்கு இந்த யூகேஜி போனதுலேருந்து ஒரு ரஃப் நோட் தான் வாங்கி கொடுத்துருக்கேன். இவனுக்கு மூணு நாள் வாங்கிட்டேனா. லைக் ஃபைவ் thank you அண்ணா. வைரம் அண்ணா ரொம்ப நன்றி அண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா? லைவில் இருக்கிறவங்க லைக் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். டுடே வீட்டில் தான் சாப்பாடு. மட்டன் மட்டன் அது என்ன? பொட்டேட்டோ கறி, கேரட் சாலட். பொட்டேட்டோ கறினா எனக்கு புரியலையே. பொட்டேட்டோ கறி, பொட்டேட்டோ கறியா? பொட்டேட்டோ தான் ஸ்பெல்லிங் தப்பாக ஆயிட்டா என்ன? Okay okay, carrot salad okay. நான் சாப்பிட்டேம்மா. உங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிட்டீங்களா? ஆ அண்ணா சாப்பிட்டாச்சண்ணா, எல்லோரும் சாப்பிட்டாச்சண்ணா. Sorry potato. Okay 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 Janu, okay okay. நான் பொட்டேட்டோ பொட்டேட்டோங்கிறது ஒரு டிஷ்ஷு போல், உங்கள் சைடில் ஏதோ ஒரு டிஷ் போல் நான் படிச்சிட்ருக்கேன்.
அக்கா உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன். இப்போ உங்களுக்கு எப்படி இருக்கு? யார் சொன்னா உனக்கு உடம்பு சரியில்லைன்னு? எப்படி கேள்விப்பட்ட? யார் சொன்னான்னு சொல்லு. தெரில. ஃபாத்திமா கடையில் ஜேபி ப்ரோ சொன்னதை கேட்டேன். அதான் நானும் கேட்டேன் இங்கே. அப்படியா? ஜேபிக்கு எப்படி தெரியும்? ஜேபிட்ட நான் சொல்லி அவன்கிட்ட பேசவே மாட்டேன். நானும் பேசுறதில்ல. ஜேபிக்கு எப்படி தெரியும்? லைவ் போனது போன லைவ் போட்டிருந்தேன்னா, ஒன் ஹவருக்கு முன்னாடி ஒரு லைவ் போட்டிருந்தேன். இப்போ பேசிட்டு இருக்கும்போது கேட்டிருக்கான் போல். அப்புறம் வீக்கெண்ட்லாம் எப்படி போகுது? ரொம்ப போராக தான் போகுது. எங்கே வீக்கெண்ட் எப்படி போகுதுன்னா, எல்லா நாளும் போல் அதுவும் ஒரு நாள் அவ்வளோதான் நடக்குது.
அம்மி சுத்தி ஆள போல.
சுத்தி வாங்க போறியா? இரு வரேன். ஏன் ஒரு மூவி பார்த்துட்டு கொஞ்சம் வீக்கெண்ட் சின் சில் பண்ணலாம்ல அக்கா? ம் அதான் டிவிலே பார்த்துடுறோமே. புது படம் வந்தால் உடனே ஏற்றி பார்த்துடுறது.
ஓகே, பைக் ரைடாச்சும் போயிட்டு வரலாம்ல, வீட்லயே போர் அடிக்காதா? ஓஹோ. வெளில போனாதான் போர் அடிக்குது. வணக்கம்மா அனு தங்கச்சி, நல்லா இருக்கேன். நல்லா இருக்கேண்ணா, நல்லா இருக்கேண்ணா. அண்ணா, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?